அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சந்திர கிரகண நாள்ல நீங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல எப்படி நீங்க வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலான்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலையும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆண்டிற்கான கிரகணம் பார்த்தீங்கன்னா நான்கு நடக்க இருக்குது. அதெல்லாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் ஒன்று, சந்திர கிரகணம் ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில அடுத்த கிரகணமாக வரக்கூடிய மாதங்களை நிகழ இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்குதுங்க. இது நாடு முழுவதுமே தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக அமைய போகுது. பூமி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே தான் வரக்கூடிய சந்திர கிரகணம் ஏற்படுமா. இந்த கிரகணம் இந்தியாவில் மட்டும் இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் மாதத்துல எட்டாம் தேதி இருபத்தி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு வரை முடிவடைய இருக்குதுங்க. சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா பூமி சூரியனை சந்திரனும் இடையில வரும்போது தான் பூமி வந்து கீழே நிழல் வந்து சந்திரன் மீது விழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுனே சொல்லலாம். பூமி சந்திரன் இரண்டுமே ஒரே நேர்கோட்டில் வருமா இந்த சமயத்துல. அப்போதுதான் சந்திரன் ஒரு அரைக்கோளத்திலிருந்து பார்க்கப்படுதுங்க. கிரகண நிகழும் நேரத்துல சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா பூமியில விழும், ஆனா சந்திரன் மீது விழாம இருக்குமா. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம்னு நம்ம சொல்றோம். சந்திரனுடைய அடிவானத்துல இருக்கக்கூடிய இந்தியா முழுவதுமே தெரிய போகுதுங்க. இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய போது நிலவு ரத்த நிறத்துல காட்சியளிக்க போகுது. இந்த முழு சந்திர கிரகம் பார்த்தீங்கன்னா முழு அடர் சிவப்பு நிறத்துல தெரிய போகுதுங்க. இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் கடந்த மாதம் முடிந்திருக்கு. ஆனா இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியல. தற்போது நிகழ இருக்கக்கூடிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்மளால பார்க்க முடியுங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டெல்லி, சண்டிகர், ஜெய்ப்பூர், லக்னோ ஆகிய நகரங்களில், மேற்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மும்பை, அகமதாபாத், பூனே ஆகிய நகரங்களை இந்த இந்த கிரகணம் தெரிய இருக்குதுங்க. தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்னு கொச்சி ஆகிய நகரங்களுக்கு, கிழக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, புவனேஸ்வர், கவுஹாத்தி ஆகிய நகரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முழு கிரகணம் வந்து நீங்கள் பார்க்கலாம். மத்திய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போபால், நாக்பூர்னு ராய்ப்பூர் ஆகிய நகரங்களில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியுமா. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதியில இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு தொடங்கி இருக்குது. அதிகபட்ச கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு முடியும் நேரமாக எட்டாம் தேதி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு முடியும்னு சொல்லப்படுது. சுமார் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருபத்தி எட்டு நிமிடங்கள் நீடிக்க இருக்குதுங்க இந்த கிரகணம். சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால பார்த்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல நாம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கிரகணத்தின் போது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தடுக்கப்படாமல் இருப்பதால வானிலிருந்து வரக்கூடிய தீய கதிர்வீச்சுகள் நம்ம தாக்கக்கூடிய அபாயமும் இருக்கு. அதனால் தாங்க கிரகணத்தின் போது நம்ம காத்துக்கொள்ள சொல்லியிருக்காங்க. அதனால் நாம வெளியே செல்வதை முற்றிலும் தவிர்க்கணுங்க. தீய கதிர்களால கண்ணுக்கு தெரியாத பல உயிர்களுடைய கொல்லப்படுவதாலையும் கிரகணத்தின் போது சாப்பிடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. சமைத்த உணவுகளை மூடி வச்சிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தின் போது வெளியே வந்தீங்கன்னா சிசுவுக்கு பாதிப்பு கூட ஏற்படலான்னு சொல்லப்படுது. கிரகணத்தின் போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் குறைபாடுடன் பிறக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லுவாங்க. கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் உடல் அரிப்பு ஏற்பட்டு இடத்துல நீங்க சொரிந்து கொண்டீங்கன்னா குழந்தைக்கு அந்த இடத்துல மச்சம் போன்று கருமை நிறத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்களாம். கிரகணத்தில வெறும் கண்ணில பார்ப்பது முற்றிலும் தவிர்த்துடுங்க. கிரகணத்தினுடைய ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க இல்லைன்னா அதற்கு பின்னாடி உணவு அருந்த வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல் கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருப்பதால கிரகண நேரத்துல நீங்க உணவு வைத்திருந்தீங்கன்னா பாத்திரத்துக்கு மேல தர்பை புல்லை போட்டு வச்சிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல மந்திர சாஸ்திரத்துல பொதுவாக நேரத்துல ஒரு முறை இறைவனை வேண்டி நீங்க ஜப மந்திரங்களை உச்சரிப்பது உங்களுக்கு பல மடங்கு பலனும், அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க செய்வதால பத்து மடங்கு பலன்களும் திரும்ப உங்களுக்கு கிடைத்திடுமா. பிரம்ம முகூர்த்தத்துல செய்தீங்கன்னா நூறு மடங்கு பலன்களும், பௌர்ணமி அமாவாசை தினத்துல செய்தீங்கன்னா ஆயிரம் மடங்கு பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தது. தாங்க கிரகண நேரத்துல செய்தீங்கன்னா லட்ச மடங்கு பலன் கிடைப்பதால இந்த நேரத்துல நீங்க எப்போதும் செய்யக்கூடிய வேலையை முற்றிலுமே தவிர்த்துட்டு முழுவதுமாக இறைவனை சரணாகதி அடைந்து உங்களுடைய கோரிக்கைகளை அந்த இறைவனிடம் நீங்க வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயம் அது உங்களுக்கு நிறைவேறிடுங்க. கிரகணம் முடிந்த பிறகு நீங்க வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்துட்டு குளித்து தீப தூபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. கோயிலுக்கு சென்று கூட நீங்க இந்த நாளை வழிபாடு மேற்கொள்ளலாம். கிரகணம் முடிந்த உடனே கடலிலோ இல்லைன்னா கல்வுப்பு சிறிது போட்டு அந்த தண்ணீர்ல குளித்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நீங்க செய்வதால் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல கெட்ட கதிர்களால் இறந்த நுண் உயிர்கள் உங்க உடல்ல இருந்தா அதுவும் உங்களை விட்டு அகன்றிடுங்க. பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சந்திரனுக்கு இடையில வரக்கூடிய நாள் தான் சந்திர கிரகணம் சொல்லுவோம். இப்போது பூமியினுடைய நிழல் பார்த்தீங்கன்னா நிலவின் மேல விழுமா. அப்போது பார்த்தீங்கன்னா நிலவானது கருப்பு நிறமாக மாறும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நேரம் பார்த்தீங்கன்னா இது சிவப்பு நிறமாக மாறும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டிற்கான இரண்டாவது சந்திர கிரகணமும் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல தான் காட்சியளிக்க இருக்குது. முழுமையான சந்திர கிரகணத்தை பூரண கிரகஸ்தன்னு சொல்லுவாங்க. பாதி கிரகணத்தை தான் கிரகஸ்பதினு சொல்லுவாங்களாம். அதே போல ராகுவினால் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தால ராகு கிரகஸ்தன்னு, கேதுவினால் ஏற்படக்கூடிய கிரகணத்தை கேது கிரகஸ்தன்னு சொல்றாங்க. சுவர்பனு தேவர்களை போன்று விஷ்ணு மோகினியாக மாறியிருக்காரு. வழங்கிய அமிர்தத்தை பருகி விட்டுருக்கலாம். இதன் பார்க்க சிவரியனும் சந்திர பகவானும் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவிடம் கூற, விஷ்ணு தன்னுடைய சுதர்சனத்தை ஏவதான் அது சுவர்பனாவினுடைய தலையை வெட்டி எடுத்திருக்கு. இதன் காரணமாக தாங்க தலை வேறு முண்டம் வேறுமாக மாறிவிடுகிறதா சுவர்பானு. அமிர்தத்தை பருகியதால உயிர் பிரியாவில்லைங்க. ஈசனை வேண்டி தவம் செய்திருக்காராம். ஈசனும் பார்த்தீங்கன்னா மனம் இறங்கி வந்திருக்காரு. அவர்களுக்கு நவகிரக அந்தஸ்தை அடைத்திருக்காராம். அதே போல பார்த்தீங்கன்னா காட்டி கொடுத்த சூரியனுமே சந்திரனையும் பிடிப்பதற்காக தாங்க சிவபெருமான் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கியிருக்காரு. இதன் காரணமாக தான் சூரியனும் சந்திரனையும் ராகு பிடிக்குதுங்க. அப்போது சூரியனும் சந்திரனும் விஷ்ணு பகவானை பார்த்து வேண்டிக் கொள்றாங்களாம். அவர் இவர்களை ராகுவிடமிருந்து காத்து கொள்வதாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கிரகண காலங்களில் கோவில்களுடைய நடை சாத்தை தான் இருக்கும். ஆனால் வீட்டில் நீங்கள் இறை வழிபாடு செய்திடலாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது தான் அதிகப்படியான பலன்களை கொடுத்துடுமா. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாட்டின் போது ஒரே முறை ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொன்னீங்கன்னா பல ஆயிரம் முறை நீங்கள் சொல்லியதற்கு சமங்க. இந்த காலத்தில் நீங்கள் பல விஷயங்களை செய்வதற்கும் செய்யாமல் இருப்பதற்கும் அறிவுரைகள் நல்லா சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வீட்டில் இறை வழிபாடும் தியானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. கிரகணம் முடிந்த உடனே மூதாதையர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடலாம். கிரகணம் முடிந்ததும் குளித்துட்டு தான் ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபடுவதும் பல விதங்களை நன்மைகளை உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. வெளியில சென்றே தீர வேண்டும்னு நினைப்பவர்களாக இருந்தீங்கன்னா அணிந்திருக்கக்கூடிய துணியில சிறிதளவு நீங்கள் பச்சரிசி முடித்து வச்சுக்கொண்டு பின்னர் நீங்கள் கிரகணம் முடிந்ததும் அதை நீராடையில விட்டுட்டு கூட செல்லலாம். சமைத்த உணவுப் பொருட்களை தர்ப்பை புல்லை போட்டு மூடி வச்சிடுங்க. மேலும் இந்த நாளில் செய்யக்கூடாத விஷயங்களாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வெளியில செல்லாதீங்க, நீராடாதீங்க, கோவிலுக்கும் செல்லாதீங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, கர்ப்பிணி பெண்கள்னு கன்னி பெண்கள் வெளியில செல்வதை முற்றிலும் தவிர்த்திடுங்க. கிரக நேரத்துல புதிதாக பூ சூடாம இருங்க, சாப்பிடவும் சாதிங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், அனுசம், கேட்டை, உத்திராட்டாதினி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த நாளில் இறை வழிபாடு செய்வது அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கொடுத்துடுங்க. தொடர்ந்து நீங்க இந்த நாளை விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் சிவபுராணம் போன்ற இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல மடங்கு பலனை திரும்ப தருங்க.
நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும்னா சந்திரனை மட்டும் வழிபாடு செய்யணும் அர்த்தம் இல்லையா? ஏன்னா சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் ஒருவராக தான் இருக்கிறாரு. அந்த கிரகத்தில் இயக்கக்கூடிய தெய்வத்தை யார் பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தி. அந்த தெய்வத்தை இந்த நாளை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சந்திரனை தாய்னு சொல்லக்கூடிய கிரகம் என்பதால சந்திர கிரகணத்துல நீங்க அம்பிகை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தரும். கிரகண வேளையில் நீங்க அம்பிகைக்குரிய பாடல்களை பாராயணம் செய்திடலாம். அபிராமி அந்தாதி பாடல்களையும் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. மேலும் இந்த நாளை நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா இறைநாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.